இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா ஆலுவேரா பற்றி. அதோட மகத்துவம் நிறைய பேத்துக்கு தெரிகிறது இல்லை. இன்றைக்கும் நீங்கள் மெரினா பீச்சில் போனீங்கன்னா ஆலுவேரா ஜூஸ் கிடைக்கும் உங்களுக்கு. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் அதோட மகத்துவம் சில பேருக்கு புரிவதில்லை. இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் அதை மறந்துட்டே வராங்க. ஸோ அதுக்காகத்தான் அந்த வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பொதுவாக பிரச்சனை ட்ரை ஸ்கின். சில பேர்த்துக்கு ஸ்கின்ஸ் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க ஆலுவேரா அண்டு ஹனி, தேன், இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் இது பண்ணிவிட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணாங்கன்னா அந்த ஃபேஸ் வந்து க்ளோ ஆகும். ஸ்கின் வந்து டெட் செல்ஸ் எல்லாம் அதை அழிச்சிடும். Because இது ஆலுவேரா வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்டி ஆக்சிடென்ட். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் ரூல் படி எந்த சோப்பு தயாரித்தாலும் அதில் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஆலுவேரா கலந்தே ஆகணுங்கிறது ரூல்ஸு. ஓகேவா? அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஆலுவேராவை அந்த பர்சன்டேஜ் கலந்துட்டு மீதி அவங்க இஷ்டத்துக்கு கெமிக்கல் கலக்குவாங்க. வாசனைக்கு ஒரு கெமிக்கல், கலர் அந்த சோப்போட கலருக்கு ஒரு கெமிக்கல், அந்த இது பேர் என்ன, நம்மளுடைய ஸ்கின் வந்து இதாக டெட் செல்லை போகிறதுக்கு ஆல்கஹால்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் சோப்லேயே இருக்குது. ஸோ அவங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குடிக்கிறவங்க மட்டும் குடிகாரன் கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுற சோப்புலேயும் ஆல்கஹால் இருக்குது, பல் தேய்க்கிற பேஸ்ட்லேயும் ஆல்கஹால் இருக்குது. ஸோ ஆல்கஹாலுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்மளே வந்து நமக்கே தெரியாமல் ஆல்கஹாலை சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம், யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால குடிகாரனை மட்டும் கேவலமாக பேசுறது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதுக்காக நான் குடிகாரன்றதுக்காக சொல்ல வரல, பொதுவாகவே சொல்கிறேன். நானும் குடிமகன் தான், நானும் குடிப்பேன், குடிக்காமலும் இருப்பேன், அது வேற விஷயம். பட் பொதுவாக சொல்கிறேன், இந்த பரவலான பேச்சு இருக்குல்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதனால என்னென்னா ஆலுவேரா வந்து ட்ரை ஸ்கின்ஸ்க்கு நீங்கள் அப்படி யூஸ் பண்ணலாம். ஆலுவேரா ஜூஸ் குடிச்சிங்கன்னா உங்கள் வெயிட் லாஸ் ஆகும். அதே போல் ஆலுவேரா வந்து இது இருக்கு இல்லையா, நம்ம தயிரோட மிக்ஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணி லெமன் ஜூஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணி ஃபேஸில் வச்சா கூட அப்ளை ஆகும். நீங்கள் வேணால் பாருங்கள், நான் பெரிய பெரிய பிராண்ட் நேம் சொல்ல வர விரும்பலை, ஏன்னா இது யூடியூப்பு, அப்புறம் அதுக்கு காப்பிரைட்ஸ் அடிப்பானுங்க. ஸோ நல்ல விஷயத்துக்கு சொல்கிறது கூட பயந்து பயந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ இன்றைக்கி லீடிங்கில் இருக்கிற அத்தனை ஃபேஸ் க்ரீம்ஸும் இதை தாண்டி B12 technology, B13, vitamin B அப்படி இப்படின்னு என்னமோ ஒரு பொய்யை சொல்லி உங்களை நல்லா ஏமாத்துறாங்க. நான் சொல்கிறேன், ஜஸ்ட் ஒரு ஆலுவேரா வந்து நார்மலாக வீட்டில் ஒரு தொட்டியில் அழகாக செடி மாதிரி வளர்க்கலாம் நீங்கள். ஓகேவா? கிடச்சிச்சுன்னா எங்கேயோ கிடச்சிச்சுன்னா பிச்சு அதை வந்து வச்சாலே அது வளரும். ஸோ எல்லார் வீட்லேயும் ஒரு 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 தொட்டி ஆலுவேரா வளருங்க. அது மிகப்பெரிய ஒரு கிருமி நாசினி அது. ஸோ அதை யூஸ் பண்ணுங்கள். நீ ஆலுவேரா ரெகுலர்லி யூஸ் பண்ணாலே டோட்டலாக இருக்கக்கூடிய உங்கள் பாடி ஸ்கின்னோட க்ளோவே வேறு லெவலுக்கு மாறிடும். ஈவன் பெண்களுக்கு பெயின் இருக்கும், தலையில் பெயின் அரிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு அது க்ளீன் பண்ணுறது கடுப்பாக வரும். ஒன்றுமே தேவையில்லை, நல்லா ஸ்க்ரப்பில் மண்டை ஓட்டில் படுற மாதிரி ஆலுவேரா நல்லா போட்டு தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பெயின்லாம் செத்து போயிடும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது aloe vera. Aloe vera is the only one solution for all problems about skin, hair and everything. So அதனால் மறக்காமல் ஆலுவேராவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆலுவேராவை வந்து எங்கே இருந்தாலும் கிடச்சி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து வளருங்க. அதில் சில டிப்ஸ் இருக்குது, அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். எதுவும் டிப்ஸ் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் ஆலுவேராவை எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சொல்கிறேன், நான் சித்தா டாக்டர் கிடையாது, ஆயுர்வேத டாக்டர் கிடையாது, நான் அலோபதி டாக்டர் கிடையாது. ஒரு மெடிக்கல் ரெப்பாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஏரியா மேனேஜர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 9 இயர்ஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த மாதிரி ஃபார்மா இண்டஸ்ட்ரியில். ஸோ அதோட ஃபீட்பேக், அதோட பிரதிபலங்கள்லாம் நான் லைவ் எக்ஸாம்பிளாக, லைவ் எக்ஸ்பெரிமெண்ட்டாக நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்பொழுது aloe vera is the best than other ever cosmetics items. So எது நீங்கள் ஃபேஷியல் க்ரீமாக இருக்கட்டும், 2 in 1, 3 in 1, ஏதோ ஒன்று பாடி லோஷன் எது வேணாலும் இருக்கட்டும், அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஆலுவேராக்கு கீழே தான் அது எல்லாமே. ஸோ அந்த ஆலுவேராவை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா நீங்கள் அவ்வளோ அழகாக ஜொலிப்பீங்க. ஸோ உங்களுடைய ஸ்கின்னை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. Thank you so much friends. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக அவங்க நீங்கள் வந்து ஆரோக்கியமாக வாழணும்னு ஆண்டவனை நான் பார்த்துக்கிறேன். Thank you, bye.